கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த ஆண்டும் உங்கள் கையை விடாத தேவன். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு வருடம் முடிந்து ஒரு புதிய வருடம் நம் முன்னால் திறக்கப்பட்டுள்ளது. புதிய வருடம் என்றால் நாம் என்னென்ன நினைப்போம்? புதிய நம்பிக்கை, புதிய திட்டங்கள், புதிய கனவுகள். ஆனால் உண்மை என்னவென்றால் புதிய வருத்தத்தோடு பழைய பயங்களும் வருகிறதே. கடந்த வருட தோல்வி வந்துவிடுமோ, நிறைவேறாத ஜெபங்கள் இருக்கிறதே, தீராத பிரச்சனைகள் என்னை விட்டு விலகவில்லையே, முடியாத கடன்கள் இருக்கிறதே, குணமாகாத நோய்கள் இருக்கிறதே, இந்த எல்லாவற்றோடும் தான் நான் புதிய வருடத்திற்குள் கால் வைக்கிறேன் என்று நாம் எண்ணலாம். அந்த நேரத்தில் தேவன் நமக்கு தரும் புதிய வருட வாக்குத்தத்தம் தான் பயப்படாதே, பயப்படாதே. இந்த வருடத்திற்கான தேவனுடைய அடிப்படை வாக்குத்தத்தம். இந்த வருடம் பொருளாதாரம் எப்படி இருக்குமோ, குடும்பம் எப்படி இருக்கும், என் உடல் நலம் எப்படி இருக்கும், என்னுடைய ஊழியம் எப்படி இருக்கும், என்னுடைய வேலை எப்படி இருக்கும், என்னுடைய படிப்பு எப்படி இருக்கும், என் மகளுக்கு குழந்தை இந்த வருடமாவது கிடைக்காதா, என் மகனுக்கு இந்த வருடமாவது திருமணம் நடக்காதா, ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளுக்கும் முன் தேவன் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிறார். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். நம்ம பிடிச்சா விட்டுருவோம்ல, ஐயோ வலிக்குது, என்னால முடியல, எனக்கு கை வலிக்கிறதே அப்படி என்று சொல்லி கூட நாம் எண்ணலாம். ஆனால் தேவன் நம்முடைய கையை அல்லவா பிடித்திருக்கிறார். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். புதிய வருடத்தில் சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், உறவுகள் மாறலாம், ஆனால் தேவனுடைய கை மாறாதது. நம்மை பிடித்திருக்கிற பிடி விடப்படக்கூடியது அல்ல பிரியமானவர்களே. மிகவும் அதிக வலிமையோடு பிடித்திருக்கிறார் அல்லவா. பயப்படாதே, பயப்படாதே. அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நமக்குள் இருக்கிற பயம், பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் பறந்து போகிறது அல்லவா. தேவன் சொல்லுகிற வார்த்தை, நான் சொல்லவில்லை, என் சுயமாக சொல்லவில்லை.
தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே என்று சொல்லி. யாருனாலும் மாறலாமா? உறவுகள் மாறி போகலாம் தான். ஆனா தேவன் மாறாதவர் அல்லவா? அவருடைய வார்த்தைகள் மாறாததல்லவா? இந்த வசனத்தில் இந்த ஆண்டுக்கான 4 வலுவான வாக்குத்தத்தங்கள் அமைந்துள்ளது. உன் தேவனாகிய கர்த்தராகிய நான், இந்த வருடத்தின் அடையாளம் உன் தேவனாகிய கர்த்தர் நான். தேவன் நம்முடைய தேவன்க. எவ்வளவு உரிமையா சொல்றாருல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் நான், ஓம் பிள்ளைங்க ஓம் புருஷன் அப்படின்னு சொல்லி நம்ம உரிமை சொல்றோம் இல்லையா? அது போலதான் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நமக்கு ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உறவினர்கள் கைவிட்டு விடலாம், ஆனா தேவனுடைய வார்த்தை மாறாததல்லவா? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மறையாதது அல்லவா? என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்தை யார் வழி நடத்தப் போகிறார்களோ என்று சொல்லி நாம் பயப்பட்டு கொண்டிருக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் அவர் நம்மை வழி நடத்தப் போகிறார். கடந்த வருடத்தில் நம்மை காத்தவர், விழுந்த போதும் நம்மை தூக்கி எழுப்பி உட்கார வைத்தவர், நீ நினைக்காத நேரத்தில் உதவியவர், எத்தனை பிரச்சனைகளில் நமக்கு உதவி செய்திருக்கிறார் நமக்கே தெரிஞ்சிருக்காது. ஆனா அந்த பிரச்சனையை நாம் கடந்து வந்திருப்போம் அல்லவா? இந்த வருடத்தையும் அதே தேவன் தான் நடத்தப் போகிறார். ஆனால் அதே பிரச்சனைகளோடு அல்ல, அதே போராட்டங்களோடு அல்ல, ஒரு முடிவோடு, ஒரு நம்பிக்கையோடு. தேவன் நம்ம கையை பிடிச்சிருக்காரு. நம்ம அதே நம்பிக்கையில செயல்படும் பொழுது புதிய வருடம், புதிய தேவன் அல்ல, புதிய விசுவாசம் அல்ல, அதே விசுவாசமான தேவன் தான் நம்மளுடைய வலது கையை பிடித்து இந்த வருடத்தின் பாதுகாப்பு என்று சொல்லி நம்மை அவருடைய கைக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறாரு. அவர் கைக்குள்ள நம்ம இருக்கிறப்ப எவ்வளவு பயமோ, எவ்வளவு இருளோ, வாழ்க்கை இருளாக தோன்றலாம். அவர் கை பிடிச்சு நம்ம முன்னாடி போறப்ப நமக்கு என்ன பயம் வேண்டி இருக்கிறது? ஆனால் அறியாத பாதையில் தேவன் சொல்லுவது, நான் உன் கையை பிடிச்சிருக்கிறேன்ப்பா, நீ உனக்கு வழி புதுசா இருக்குதா? உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு பெருசா இருக்குதா? உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய போராட்டங்கள் முடிவே இல்லாம இருக்கா? நான் உன் கையை பிடிச்சிருக்கிறேனே, உனக்கு நான் ஆறுதலா இருக்கிறேனே, நான் உனக்கு நம்பிக்கையா இருக்கிறேனே தேவன் சொல்லுகிறார். வலது கை என்றால் என்ன? நம்மளுடைய வேலை ஸ்தலத்துல, நம்முடைய முயற்சியில, நம்மளுடைய எதிர்காலத்துல, உங்களுடைய எதிர்காலத்துல, இந்த வருடத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள்ல, நீங்கள் போகும் பாதைகளில் வலது கையை பிடித்திருக்கிறார். எல்லாவற்றிலையும் கூட வருகிற தேவன் அல்லவா அவர்?
அனைத்திலும் தேவனுடைய கை உங்களோட. சகோதர சகோதரிகளே, நீங்கள் தவறினாலும், நீங்கள் சோர்ந்து போனா கூட அவர் உங்க கையை விடவே மாட்டாருங்க. பயப்படாதாய். மூணாவதாக சொல்கிறார் அவர், பயப்படாதே என்று சொல்லி. பயப்படாதே. 366 முறை வேதாகமத்தில் இந்த வார்த்தையை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இதை நம்ம காலையிலே சொல்லலாம். பயப்படாதே என்று சொல்கிறார். இந்த வருடத்தின், புதிய வருடத்தின் மிகப்பெரிய எதிரி எது இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில? பயம். என்ன ஒரு சின்ன பிரச்சனையினாலும் நம்ம பயம் நம்மளை என்ன செய்கிறது? நம்மளை இன்னும் கீழே பின்னுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை இன்னும் அதிகமா தள்ளிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? இந்த வருடமும் இப்படித்தான் ஆகுமோ? என் வாழ்க்கை மாறுமா? என்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன? என் குடும்பத்தின் எதிர்காலம் என்ன? என்னுடைய வேலை ஸ்தலத்தில் எதிர்காலம் என்ன? ஐயோ, எத்தனை வருட காத்திருப்பு. பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே. தேவன் சொல்கிறார், நான் சொல்லவில்லை. பயப்படாதே என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். வருஷத்துல 365 நாட்கள் தான். ஆனால் வேதாகமத்தில் ஆரம்பம் முதல் முடிவு வரை 366 முறை பயப்படாதே என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, நீ தனியாக இல்லை, உன் கையை பிடித்தவர் இருக்கிறார். இந்த வருடம் பயம் உன்னை ஆளக்கூடாது, விசுவாசம் உன்னை நடத்த வேண்டும். பயம் நம்மை விட்டு போக வேண்டும் என்றால் விசுவாசம் நமக்குள் காலூன்றி நிற்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தில் நாம் உறுதிப்படும் போது, விசுவாசத்தில் நாம் பலப்படும் போது பயம் நம்மை விட்டு நீங்குகிறது. நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். இந்த வருடத்தின் உறுதியை அவர் உறுதிப்படுத்துகிறார். இது சாதாரண வார்த்தை அல்ல, இது தேவனுடைய உறுதி. இந்த வருடத்தில் மனித உதவி குறையலாம், வாய்ப்புகள் அடையாளம் இல்லாமல் போகலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு உதவி செய்வேன். நம்பினவர்கள் எல்லாம் நம்மை விட்டு போகலாம். வாக்குத்தத்தம் உள்ளவர் வாக்கு மாறாதவர். பிராமிஸ் மனுஷன் கொடுப்பான், ஆனா சூழ்நிலைகளால செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் தேவன் மனம் மாறாதவர். மனிதன் அல்ல அவர், மனம் மாற வாக்கு பண்ணினவர் அல்லவா? நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்கிறார். சரியான நேரத்துல, சரியான வழியில, சரியான அளவில நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அன்பர்களே, இந்த வருடம் தேவனுடைய உதவி உங்களுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் குறையாது. புதிய வருடத்திற்கு தேவனுடைய வாக்குத்தத்த பயன்பாடு எப்படி இருக்கிறதாம்? இந்த வருடம் நீங்கள் தனியாக போராட வேண்டாம், நீங்க மன சோர்வில் வாழ வேண்டாம், நீ பயத்தில் முடங்க வேண்டாம். இந்த வசனத்தை இதை அடையாளமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இருதய பலகைகளில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். கர்த்தர் என் கையை பிடித்திருக்கிறார். ஒவ்வொரு பிரச்சனையிலே சொல்லுங்க, தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வருடமும் உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய கை தெளிவாக வெளிப்படும். பிரியமானவர்களே, அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வருடம் நீங்கள் பலவீனமாக இருந்தாலும் தேவன் வலிமையானவர். உன் சூழ்நிலை மாறாதிருந்தாலும் தேவன் உன்னை மாற்றுவார். இந்த புதிய வருடம் கைப்பிடித்த தேவனோடு நடக்கிற வருடமாக இருக்கட்டும். இந்த வாக்குத்தத்தத்தை நம்புங்கள். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன். கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும் அன்பர்களே? கர்த்தருடைய கரம் நம்மை பற்றி இருக்கிறது. கர்த்தருடைய வலிமையான வலதுகரம் நம்மை பற்றி இருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விடாதவர். நாம் அர்ப்பணிப்போமா? ஜெபம். கர்த்தாவே, இந்த புதிய வருடத்தை உம்முடைய கையில் ஒப்படைக்கிறோம் அப்பா. எங்கள் பயங்களை அகற்றுங்க. எங்கள் கைகளை பிடித்து கொண்டு இந்த வருடம் முழுவதும் நடத்தப் போகிற கிருபைக்காக, இரக்கத்திற்காக நன்றி சுவாமி. நீர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி உதவி செய்ய போகிற தயவிற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும், கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க போகிற தயவிற்காக நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Wish you happy new year.